ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து ஊருக்கு கிளம்பிட்டேன்ப்பா. எல்லாம் வந்து காலி பண்ணிட்டேன். முடிஞ்ச அளவு ரூம் சுத்தம் பண்ணேன். அதுக்கப்புறமா அப்படியே விட்டுட்டேன். எனக்கு வேலை அதிகமாக இருந்துச்சா, அதனால் முடிஞ்ச அளவு க்ளீன் பண்ணேன். ஒரு பொருள் கூட எனக்கு இல்லை, எல்லாமே பேக் பண்ணி A to Z எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு கீழே வச்சுட்டேன். இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன். நான் இப்போ ரெடி ஆகிட்டு போகணும். என்னோடய பர்ஸு, அப்புறம் வாட்ச்சு, அது இது. நான் இந்த ட்ரெஸ் தான் ஊருக்கு போட்டின்னு போக போகிறேன். இந்த ட்ரெஸ்ஸு, சொட்ரு இது மட்டும் வச்சுருக்கேன். ஏன்னா ஃப்ளைட்டில் போகும்போது குளிரும்ல, அதுக்காக தான். இந்த இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ். 2.5 வருஷம் இந்த இடத்துலையே தான். இப்போது ஊர்லலாம் கூட பார்த்துக்கோங்களேன், நம்ம எங்கேயாச்சும் ஒரு வெளியூருக்கோ இல்லை எங்கேயாச்சும் போகணுன்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டு எங்கே போனாலுமே நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டில் படுத்தா தான் நிம்மதியாக இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் இந்த இடம். நான் என்ன தான் கிச்சனில் வேலை செஞ்சாலும், கீழெல்லாம் இருந்தால் கூட, இல்லை வெளியில் எங்கேனா கூட்டின்னு போனாலுமே இந்த ரூமுக்கு வந்து இந்த பெட்டில் இப்படி படுத்தாதான்ப்பா அப்படியே நிம்மதியாக இருக்கும் எனக்கு. இதெல்லாம் விட்டுட்டு கிளம்புறேன். நம்ம ஊருக்கு போகிறோன்ற சந்தோஷம் இருந்தாலும் இங்கேருந்து போகிறோமேன்ட்டு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. இவ்வளோ நாளாக இல்லை, இன்றைக்கி இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த இடம்தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் இந்த வெளிநாட்டு வந்து வீடியோ எதுவும் வராது. ஊருக்கு போயிட்டு நான் வீடியோ போடுறேன். என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு வேளை நான் ஃபேஸ் காமிச்சு வீடியோ போட்டேன்னா கிண்டல் பண்ணாதீங்க. குண்டாக இருக்கிற, மூஞ்சி இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, அந்த மாதிரி எதுவுமே சொல்லாதீங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, அந்த மாதிரி முகத்தை காமிச்சு வீடியோ போட்டால் அதுக்குமே நிறைய கிண்டல் பண்ணுவாங்க, அசிங்கமாக பேசுவாங்கன்றாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. இருந்தாலும் உங்களெல்லாம் நம்பி என்னோடய முகத்தை காமிச்சு வீடியோ போடுறேன். நல்லா இருக்கு.